Ambulimama kathaigal.
பிசாசின் சட்டை. புய்காருங்கிற கிராமத்துல பஞ்சோக்குங்கிற பிரபல ஜோதிடன் இருந்தான். அவனோட சோதிடத்தை கேட்க பல இடங்கள்ல இருந்தும் மக்கள் வந்துகிட்டு இருந்தாங்க. அவன் கிரக நிலைகளை எடுத்து சொல்லி சோதிடம் சொல்றதுல கை தேர்ந்தவன். அவன் சாமியாடி தெய்வ வாக்கும் சொல்லுவான். மக்கள் அவங்க முன்னோர்களோட தொடர்பு கொள்ள அவங்களோட ஆவிகளை வரவழைச்சி பேச வைக்கவும் செஞ்சான். ஒரு நாள் பக்கத்து ஊரான சதின்கிரியோட கிராமத்து தலைவர் பஞ்சோக்க பார்க்க தன்னோட ஆளை அனுப்புனான். அவன் பஞ்சோ கிட்ட, எங்க ஊருக்கு ஒரு பிசாசு வந்து தொல்லை கொடுக்குது, எங்க பொருட்களை திருடுது, ஆடு மாடுகளை விரட்டுது, சட்டி பானைகளை உடைக்குது, வீட்டுல வச்சிருக்கிற விறகுகளை எரிச்சிடுது, குழந்தைகளை பயமுறுத்துது, அதனால அந்த பிசாசை விரட்டணும்னு கேட்டுக்கிட்டான். பஞ்சோக்கும் சில மூலிகைகளையும் கைத்தடியையும் வேறு சில சிறு பொருட்களையும் எடுத்துக்கிட்டு அந்த ஆளோட சதின்கிரிக்கு போனான். கிராமத்து தலைவரோட வீடு இருள்ல மூழ்கி இருந்தது. வீட்டுக்குள்ள போய் கிராமத்து தலைவன் முன்னாடி நின்னாங்க. இப்போ கிராமத்து தலைவன், என்னோட ஆள் விஷயத்த சொல்லியிருப்பானே, இந்த பிசாசை விரட்ட ஏதாவது ஒரு வழி செய்யணும்னு சொன்னான். பஞ்சோக்கும், கவலைப்படாதீங்க, நான் அதை விரட்டிடுறேன்னு சொல்லி ஒரு துணியை எடுத்து தலையில கட்டிக்கிட்டு தன்னோட தடியை சுத்தினான். பிறகு தீ வளர்த்து ஹோமம் செஞ்சு அதுல ஏதோ ஒரு பொடியை போட்டான். உடனே புகை அடர்ந்து எழுந்தது. அதனால அங்க இருந்தவங்க எல்லாம் தும்மினாங்க. அப்போ அவன் சில ஊசிகளை குத்திக்கிட்டு ஏதோ மந்திரங்களை உச்சரிச்சான். மறு வினாடியே சதின்கிரிக்கு தொல்லை கொடுக்கிற பிசாசு பஞ்சோக்கு முன்னாடி வந்து நின்னுது. அது வெப்பத்தை தாங்க முடியாம தன்னோட சட்டையை கழற்றி போட்டுட்டு ஓடி மறைஞ்சுது. அது பார்த்து எல்லோரும் இனி பிசாசோட தொல்லை இருக்காதுன்னு சொல்லி மகிழ்ந்தாங்க. பஞ்சோக் அந்த சட்டையை எடுத்து சுருட்டி பத்திரமா வச்சுக்கிட்டான். சதின்கிரி மக்கள் பஞ்சோக்குக்கு ஏராளமான பணமும் பொருளும் கொடுத்து அவன் செஞ்ச உதவிக்கு நன்றி செலுத்தி அனுப்பினாங்க. அதையெல்லாம் மூட்டையா கட்டிக்கிட்டு பஞ்சோக் நடந்து போய்கிட்டு இருந்தான். அந்த ஊர் எல்லையை தாண்டி கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் அவன் தன்னோட முன்னாடி யாரோ வந்து நின்னதை பார்த்தான். அது அவன் விரட்டின பிசாசுதான். அது அவன்கிட்ட என்னோட சட்டையை கொடுத்துடுன்னு கேட்டுது. அவனோ மூட்டையை இறுக பிடிச்சுக்கிட்டு முடியாது, நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னான். அதை கேட்டு பிசாசு, என்னோட சட்டையை கொடு, உனக்கு நான் பல விதத்திலையும் உதவுவேன்னு சொன்னுது. அப்போ பஞ்சோக் அந்த சட்டைக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்கிறதுனால தான் அந்த பிசாசு கேக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டான். பிசாசு மறுபடியும் மறுபடியும் கேட்டு பயன் இல்லாம போனோன்னு அது வெறுப்போட, உன்னோட அடிமையா இனி இருக்கணும்னு என்னோட தலையில எழுதியிருக்குன்னு சொன்னுது. அப்போ பஞ்சோக், ஓ இதுவா விஷயம், உனக்கு உன்னோட சட்டையை கொடுக்க மாட்டேன், இனி நான் சொல்ற வேலைகளை எல்லாம் நீ செய்யதான் வேணும்னு சொன்னான். அவன் தன்னோட ஊருக்கு போனோன்னு பிசாசோட சட்டையை பத்தி தன்னோட மனைவி கிட்ட எதுவும் சொல்லல.
மற்ற பொருட்களை தன்னோட மனைவி கிட்ட கொடுத்துட்டு பிசாசோட சட்டையை மட்டும் பொட்டலமா கட்டி தன்னோட மனைவி பார்க்காதப்போ பரண் மீது போட்டுட்டான். பிசாசு கிட்ட வேலை வாங்க முடிஞ்சதுனால அவன் அதுகிட்ட தன்னோட வீட்டை சுத்தியுள்ள பனிக்கட்டிகளை அகற்ற சொன்னான். தண்ணி கொண்டு வர்றது, வயலை உழுது விதை விதைக்கிறது, பயிரை அறுவடை செய்யறது, காட்டுல இருந்து விறகு வெட்டி எடுத்து வர்றதுன்னு எல்லா வேலைகளையும் செய்ய வச்சான். இப்போல்லாம் பஞ்சோக் வேலை எதுவும் செய்யாம இருந்தான். அதனால அவன் குண்டாகிக்கிட்டே போனான். சோம்பேறியாகவும் ஆகிட்டான். பிசாசோ இழைச்சிக்கிட்டே போனுது. பிசாசு எல்லா வேலைகளையும் செஞ்சோன்னே பஞ்சோக் ஒரு வேலையும் செய்யாமலே இருந்தான். சோதிடம் பார்க்கறத கூட விட்டுட்டான். பிசாசு செய்த வேலைகளால பஞ்சோக்கோட வருமானம் அதிகரிச்சுது. பெரிய மனுஷனாகிட்ட பஞ்சோக்க பக்கத்து ஊருக்காரர்கள் அவங்க ஊர் கோவில் திருவிழாவுக்கு கலந்துக்கணும்னு கேட்டுக்கிட்டோன்னு அவனும் காலையிலேயே எழுந்து அந்த ஊருக்கு போயிட்டான். அன்னைக்கு பிசாசு வெளியில போய் தலைமை பிசாசு கிட்ட தன்னோட நிலைமைய சொல்லி கண்ணீர் வடிச்சுது. அதுவும் அந்த பிசாசை தேத்தி, நீ கவலைப்படாத, நான் இன்னைக்கே பஞ்சோக்கு வீட்டுக்கு போய் உன்னோட சட்டையை எடுத்துட்டு வந்து கொடுக்கறேன்னு சொல்லிட்டு ஒரு மாடு மேய்க்கிறவன மாதிரி உருமாறி பஞ்சோக்கோட வீட்டுக்கு போனது. அது பஞ்சோக்கோட மனைவி கிட்ட, நான் பஞ்சோக்கோட ஆருயிர் நண்பன், பல நாட்களுக்கு முன்னாடி என்னோட சட்டை ஒன்றை அவன்கிட்ட நான் கொடுத்தேன், அதை வாங்கிட்டு போக வந்தேன்னு சொன்னான். அவனோட மனைவியும் அவர் வீட்டில் இல்லையேன்னு சொன்னோன்னே தலைமை பிசாசும், பரவாயில்ல, என்னோட சட்டை எதுன்னு எனக்கு தெரியும், என்னோட சட்டையை அவன் எங்கேயாவது சுருட்டி போட்டிருப்பான், கொஞ்சம் தேடி பாருங்கன்னு சொன்னுது. அவளும் எல்லா இடங்கள்லையும் தேடி பார்த்துட்டு முடிவுல பரண் மேல சுருட்டி போடப்பட்டிருந்த சட்டையை எடுத்துட்டு வந்து மாடு மேய்ப்பவன் மாதிரி வந்த பிசாசு கிட்ட காட்டணுன்னு, அதுவும் இதுதான் என்னோட சட்டை, பஞ்சோக் வந்தோன்னே அவன்கிட்ட இதை எடுத்துக்கிட்டு போனதா சொல்லுங்கன்னு சொல்லி அந்த சட்டையை வாங்கிக்கிட்டு போனது. அது சதுன்கிரி பிசாசை பார்த்து, நீ வரம்பு மீறி நடந்துகிட்டதுனால இப்படி நடந்தது, அடுத்த முறை இப்படி நடந்தா உன்னை தண்டிப்பேன்னு சொல்லி எச்சரிச்சு அனுப்புனது. இரவுல வீடு திரும்பின பஞ்சோக் தான் பரன்ல வச்சிருந்த சட்டை அங்க இல்லைன்னு பார்த்து திகைச்சு போனான். உடனே அவன் தன்னோட மனைவியை கூப்பிட்டு அவகிட்ட, இங்கே ஒரு சட்டையை சுருட்டி வச்சிருந்தனே, அதை நீ எடுத்தியான்னு கேட்டான். அவளும், நான் எடுக்கல, இன்னைக்கு காலையில உங்களோட உயிர் நண்பர் வந்தாரு, அவர் சில நாட்களுக்கு முன்னாடி அவரோட சட்டையை இங்கே விட்டுட்டு போனாராம். அவர் வீடு முழுவதும் தேடிட்டு முடிவுல பரண் மேல இருந்த மூட்டையை எடுத்து அதுல இருந்த சட்டையை காட்டி அதுதான் தன்னுடையதுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டு போயிட்டாருன்னு சொன்னான். பிசாசோட சட்டையை யாரோ வந்து வாங்கிட்டு போயிட்டான்னு தெரிஞ்சோன்னே இடிஞ்சு போய் உக்காந்துட்டான். இனிமே எல்லா வேலைகளையும் அவன் தானே செய்யணும்.